Hello my dear brothers sisters, welcome back to London Akkaa channel. Actually வந்து இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறது மெயினாக வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு தான் வந்து நான் இந்த வீடியோவே நான் வந்து எடுத்திருக்கேன். நான் பேச போகிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் UKல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோஸ்லையும் நீங்கள் பார்க்குறீங்க, UK பற்றி தெரியுது, UKல எந்த ப்ராப்ளம் நடக்குது, UK வந்து இப்போ பயங்கரமான ஒரு சிவில் வாருக்குள்ளே வந்து கடந்து போகுது, இல்லை ரொம்ப பிரச்சனை வருது அப்படி எல்லாமே கேள்விப்பட்டிருக்கீங்க. அதெல்லாம் உண்மைதாங்க. மெயினாக வந்து இந்த ப்ராப்ளம் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்குதுன்னா
லீட்ஸ்ல இருந்து. லீட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா.
சில ஏஷியன்ஸ் கம்யூனிட்டிலேருந்து கொஞ்சம் ஃபேமிலிஸோட குழந்தைங்கள வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. யாருன்னா சோஷியல் சர்வீஸ் பீப்புள், சரிங்களா? ஸோ இதை இந்த ப்ராப்ளம் வந்து அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு. நெக்ஸ்ட் பிரச்சனை வந்து Southportல ஆரம்பிச்சிருக்கு. ஸோ Southport வந்து எங்கள் நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து பிரஸ்டன், இங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் தான் வந்து Southport இருக்கு. அங்கே வந்து திடீர்னு நாங்கள் என்ன கேள்விப்படுறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு மூணு குழந்தைங்களை வந்து கத்தியால் குத்தி அவங்கள வந்து சாவடிச்சிருக்காங்க. அந்த நியூஸ் வெளியில வந்தோடனே தான் நாங்களும் வந்து அது கேள்விப்பட்டோன்னே எங்களுக்குமே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு செவன்டீன் இயர் ஓல்ட் பாய் தான் வந்து அந்த மூணு குழந்தைங்களையும் டான்ஸ் கிளாஸ்ல அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கும் போது அவங்கள வந்து கத்தியால குத்தி சாவடிச்சிருக்கான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து என்னடா இது டான்ஸ் ஆடிட்டு இருக்க பிள்ளைங்கள போய் ஒரு பையன், அதுவும் செவன்டீன் இயர் பையன் வந்து கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சு பார்க்கவே முடியல. எப்படி அவங்களுக்கு வந்து மனசு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து UK ரூல்ஸ் படி நீங்க பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ் கீழே வந்து யாருன்னா க்ரைம் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவங்க பேர் வந்து ரிவீல் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால வந்து UK போலீஸ் வந்து அதை ஹைட் பண்ணி வச்சிருந்துச்சு. ஸோ அதை வந்து என் எப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஃபார் ரைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து ஆன்டி முஸ்லிம் இஸ்லாமிக் குரூப்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஃபார் ரைட் குரூப் வந்து ஒரு ஃபேக் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க. என்ன ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த செவன்டீன் இயர் ஓல்ட் பாய் வந்து முஸ்லீமு, ஸோ அந்த இமிக்ரெண்ட்ஸ்லாம் வந்த ஒரு பையன் தான், ஒரு செவன்டீன் இயர் பையன் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆனோடனே Southportல இருக்கிற ஒரு இன்னோசென்ட் முஸ்லீம் குரூப்ஸ், முஸ்லீம் கம்யூனிட்டிஸ் அவங்க மேலே வந்து என்ன ஆயிடுச்சு, மக்களுக்கு வந்து கோவம் வந்து அந்த பிரிட்டிஷ் பீப்புள்ஸ்லாம் தா அவங்க மேலே இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க மேலே தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க இப்போ மாஸ்க்கு இருக்கட்டும், இல்லை ஏஷியன் ஷாப்ஸ் இருக்கட்டும் இங்கே, ஸோ அதெல்லாமே வந்து அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பஸ்ஸை வந்து ஃபயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையுமே வந்து ஏஷியன்ஸ் பீப்புளை வந்து நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்றது, அவங்கள அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பிரச்சனையை வந்து கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பண்ணதுனால என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, இப்போ ஏஷியன் குரூப்ஸ் வந்து இப்போ வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு செக்யூரா ஃபீல் பண்ணல இப்போதைக்கு UK பொறுத்த வரைக்கும். இன்னைக்கெல்லாம் இன்னைக்கெல்லாம் இன்னைக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் வீட்டில் தாங்க இருக்கிறோம். ஏன்னா எங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் ஃபோன் பண்ணி வந்து நீங்க வெளியில இன்னைக்கு மட்டும் வெளியில போகாதீங்க, ஏன்னா இன்னைக்கு ப்ரொட்டஸ்ட் நடக்குது, எல்லா ஏரியாலையுமே வந்து ப்ரொட்டஸ்ட் நடக்குது, ஸோ வெளியில போகாதீங்க, நீங்க சேஃபா வீட்டில் இருங்க, இப்படிலாம் வந்து நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே கால் பண்ணி நம்மளுக்கு சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டில் தான் இருக்கிறோம். ஆக்சுவலி இது வந்து எதுக்காக அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, பிரிட்டிஷ் பீப்புளையும் எல்லா பிரிட்டிஷ் பீப்புளையும் நான் சொல்ல மாட்டேங்க. அதே மாதிரி முஸ்லீம் கம்யூனிட்டியில வந்து இந்த இவங்க தப்பு பண்றாங்க அப்படின்னு சொன்னா நான் அவங்களையும் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏன் சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ பிரிட்டிஷ் பீப்புளுக்கு என்ன கோவம் அப்படின்னு சொன்னா, எல்லாத்தையும் நான் சொல்ல ஒரு சில குரூப் ஆஃப் பீப்புளை தான் நான் சொல்ல வரேன். அவங்களுக்கு என்ன கோவம்னா, இப்போ வெளியில இருந்து வந்து இமிகிரண்ட்ஸ் வராங்க, முஸ்லீம் கண்ட்ரீஸ்லாம் எல்லாருமே இங்க வந்து வராங்க. அவங்களுக்கும் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் என்ன செய்யுதுன்னா, UK கவர்மெண்ட் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்குது. ஸோ நாங்க சம்பாதிக்கிறது, நாங்க இந்த நாட்டு உள்ளவங்க, எங்களோட நாங்க சம்பாதிக்கிற டேக்ஸ் அதெல்லாமே நீங்க வந்து என்ன செய்றீங்க, டேக்ஸ் வாங்கி அவங்க மேல நீங்க வந்து செலவு பண்றீங்க, யாரு வந்த இமிகிரண்ட்ஸ் மேல நீங்க செலவு பண்றீங்க. ஸோ அந்த கோவம் வந்து அவங்க உள்ளுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து பெருசா ஆயிட்டே போகுது. எப்படி வந்து நம்ம கண்ட்ரில வந்து அவங்களுக்கு வந்து ஈக்குவல் ரைட்ஸ், எங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதே ரைட்ஸ் தான் நீங்க வந்து இமிகிரண்ட்ஸ்க்கும் கொடுக்குறீங்க. ஏன்னா அவங்களும் அவங்களுக்கு வந்து அவங்க உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கும் வந்து வீடு கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு ஹோட்டல் புக் பண்ணி எல்லாம் ரூம் புக் பண்ணி ஃபேமிலி ஃபேமிலியா அவங்களுக்கு ரூம்ஸ் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஃபுட்டு எல்லாம் பாத்துக்கிறாங்க. டூத் பேஸ்ட்ல இருந்து அவங்களுக்கு தேவை டெய்லி என்னால தேவையோ அது எல்லாமே அவங்க வந்து கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ் கழிச்சு அவங்களுக்கு அழகா வந்து வீடு அலாட் பண்ணும், சொந்த வீடு அலாட் பண்ணும். ஸோ இது வந்து கொஞ்சம் பிரிட்டிஷ் பீப்புள் கொஞ்சம் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து அது வந்து டைஜஸ்ட் பண்ண முடியல. என்னன்னா நம்ம நாட்டுல வந்து நம்ம சேர்ற மாதிரி நம்மள நம்ம மாதிரியே அவங்களும் வாழ்றாங்களே, அவங்களுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்குறாங்களே, நம்மளோட டேக்ஸ் மணியை வந்து அவங்களுக்குமே செலவு பண்றாங்களே. ஸோ ஏன்னா ஃபினா இப்போ வந்து UKல வந்து ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னா மெயினா வந்து அவங்க அதை தான் யோசிக்கிறாங்க. ஏன்னா இது எதுக்காக வருது, நீங்க வந்து அவங்களுக்கும் ஈக்குவலா நீங்க செலவு பண்றீங்க, ஈக்குவலா நீங்க வீடு கொடுக்குறீங்க, ஃப்ரீ ஆஹ் எல்லா விதத்துலயுமே ஃப்ரீயா அவங்களுக்கு பண்ணி கொடுக்கும் போது அவங்க வந்து அதை பத்தி யோசிக்கிறாங்க. இப்போ எப்படின்னா நீங்களே பாருங்க, இப்போ நம்ம இந்தியாலயே நீங்க பாருங்க, இப்போ இப்போ நாங்க சென்னை, இப்போ நாங்க சென் தமிழ்நாட்டுல இருக்கிறோம். அங்க நார்த் இந்தியால இருந்து நிறைய பேர் வந்து நம்ம சவுத்ல வந்து ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கு அவங்க வந்து நம்மளோட எல்லா ஜாப்ஸுமே எடுத்துக்கிறாங்க, நம்மளுக்கு வந்து ஜாப் கிடைக்கல அப்படின்னு சில சில பேர் நம்ம வந்து பேசுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் அவங்களுக்கு அவங்களுக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ வெளியில இருந்து வந்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பட் அது எல்லாருமே அந்த பிரிட்டிஷ் பீப்புள் யோசிப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி முஸ்லீம் கம்யூனிட்டியில வந்து எல்லாருமே அந்த அளவுக்கு மோசமா இருப்பாங்க நம்ம சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா நாங்க வந்து இதை வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அங்கேயே வந்து நாங்க இந்தியால இருந்து இங்க வரும்போது ஸ்டார்டிங்ல ஒரு ஒன் இயர் வந்து நாங்க வந்து முஸ்லீம் கம்யூனிட்டிஸ் கம்யூனிட்டின்னு சொன்னா இந்த மாதிரி இமிக்ரெண்ட்ஸ் வராங்க இல்லையா, அவங்கள ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ண வைக்கிறாங்க. ஸோ அங்கே வந்து டேக் கேர் பண்ணுறதுக்கு நாங்கள் ஃபேமிலியாக வந்து எங்களை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் அந்த ஜாப்ல இருந்தோம். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த போட்டில் வர்றாங்க. இப்போ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க இல்லையா, UKல வந்து நிறைய வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுற இடத்துல ஸ்டாப் போட் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ அந்த வந்து அந்த போட்ஸில் வந்த எல்லா பீப்புள்கிட்டையும் நாங்கள் பழகும் போது ஃபஸ்ட்டு நாங்களும் ஈரான் ஈராக் பீப்புள்ஸா எப்படி இருப்பாங்கன்னு நாங்களே பயப்படுவோம். ஆனால் அவங்கள்ட்ட பழகுனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்குமே தெரியும் அவங்க எவ்வளோ ஸ்வீட்டான பர்சன், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அங்கேருந்து வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, அவங்க சொத்து சொ எல்லாமே அவங்க வந்து அங்கே சோல்ட் அவுட் பண்ணிட்டு எவ்வளோ காசு இருக்கோ அவ்வளோ வந்து அங்கே ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த ஏஜென்ட்ல கொடுத்து ஏஜென்சி இல்லை ஏஜென்ட் ஏதோ மூலியமா அவங்க கொடுத்துட்டு தான் சஃபர் ஆகி அந்த போட்டில் ட்ராவல் ஆகி அவங்க த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வழியில எங்கேயாவது ஸ்டே பண்ணி ஸ்டே பண்ணி ஸ்டே பண்ணி தான் இங்கே வருவாங்க. எந்த ஒரு பேப்பர்ஸோ லீகல் பேப்பர்ஸோ எதுவுமே இல்லாம தான் அவங்க இங்கே வருவாங்க. அதுக்கு தான் வந்து UK கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்குன்னு ரூம் கொடுத்து அவங்களுக்கு எல்லா தேவையான இது வந்து கொடுக்கும், சரிங்களா? ஸோ அதனால தான் சில பிரிட்டிஷ் பீப்புள்ஸ் வந்து அது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் நம்ம சொல்லலாம், எல்லாத்தையுமே நம்ம பாயிண்ட் அவுட் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்மளோட டேக்ஸ் மணி தான் அவங்களுக்கு செலவு பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஈக்குவல் ரைட்ஸாக கொடுக்குறீங்க. ஸோ அந்த கோவத்தை தான் அவங்க வெளிப்படுத்துகிறாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து இந்த வந்திருக்க அந்த இமிக்ரென்ட்ஸையும் இல்லை முஸ்லீம் கம்யூனிட்டிஸோ இல்லை வேற யாரையுமே வந்து நம்ம ஸ்பெஷலாக அவங்கள குறை சொல்ல முடியாது. ஆர் இந்த சைடு நம்ம பிரிட்டிஷ் பீப்புளையும் நம்ம குறை சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ இதனால தான் இந்த பிரச்சனையை வந்து ரொம்ப வந்து அது அப்படி எப்படி காட்டுறாங்க அப்படின்னு சொன்னால் இது ஃபுல்லாகவே வேற ஒரு திசையில போகிறது. இதை வந்து முஸ்லீம் டார்கெட் முஸ்லீம்ஸை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முஸ்லீம்ஸை டார்கெட் பண்ண ஆரம்பிக்கும் போது அது கம்ப்ளீட்டாக ஏஷியன் குரூப்ஸே வந்து பாதிக்க பாதிக்கிறாங்க. ஸோ இதுதாங்க சுச்சுவேஷன், மெயின் சுச்சுவேஷன் இதுதான். ஸோ இமிக்ரெண்ட்ஸ்ன்னு சொல்கிறத வந்து மெயினாக அஸ்லைம் சீக்கர்ஸ், சரிங்களா? அஸ்லைம் சீக்கர்ஸை தான் வந்து அவங்கள இங்கே கொண்டு வந்து அவங்களுக்கு பேப்பர் எதுவுமே இருக்காதுங்க. அவங்கள ஸ்டே பண்ணி ஹோட்டலில் ஸ்டே பண்ணி இப்போ கூட இன்னைக்கு நியூஸில் கூட நான் பார்த்துருக்கேன், ஹாலிடே இன் ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அங்கே வந்து அஸ்லைம் சீக்கர்ஸை வந்து ஸ்டே பண்ண வச்சிருக்காங்க. அங்கே போய் வந்து நிறைய தாக்குதல் நடத்தியிருக்காங்க, நிறைய ப்ரொடெஸ்ட் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு அகேன்ஸ்டா. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபார் ரைட் குரூப் அவங்க தான் வந்து இந்த ஆன்டி இஸ்லாமிக் குரூப் இவங்க தான் வந்து இந்த மாதிரி சில ப்ராப்ளமை வந்து கிரியேட் பண்ணிட்டு வராங்க, சரிங்களா? ஸோ இதனால நம்ம எல்லாம் கம்ப்ளீட்டாக பிரிட்டிஷ் பீப்புள் வந்து மோசம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் இருக்கிற ஏரியா நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்ஸ்டன் ஏரியா, பிரஸ்டன் கார்ஸ்டன், அங்கே வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே பிரிட்டிஷ் பீப்புள் தான் இருக்கிறாங்க. ஏஷியன்னு நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஒரு ஃபேமிலி தாங்க இங்கே இருக்கிறோம். ஒரு இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி நீங்கள் வந்து எண்ணி பார்க்கலாம், ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லி அவ்வளோ கம்மியாக இருக்கிறாங்க. பட் இங்கே நாங்கள் வந்து யா நாங்கள் கதவு திறந்து வெளியில் போனாலே எங்களை சுற்றி பிரிட்டிஷ் பீப்புள் தான். அவங்களாம் எங்களை பார்த்தோன்னே அவ்வளோ ஹாப்பியாக எங்களை வந்து க்ரீட் பண்ணுவாங்க, ஹலோ சொல்லுவாங்க, பேசிட்டு போவாங்க. அவங்களுக்குள்ளேயே எங்களையும் ஒரு ஃபேமிலியாக வந்து ரொம்ப நல்லா ரொம்ப ஸ்வீட்டாக நடந்துப்பாங்க. ஸோ ரொம்பவே வந்து ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க நம்மளுக்கு. ஸோ அதனால பிரிட்டிஷ் பீப்புளை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஸ்வீட் பாருங்க. அவங்க கவர்மெண்ட்டே வந்து அடுத்த வெளியிலேருந்து வந்த மக்களுக்கு வந்து இவ்வளோ ஆதரவு கொடுக்குது, இவ்வளோ எல்லாமே வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் எந்த அளவுக்கு வந்து ஒரு பெஸ்ட் கண்ட்ரிக்குள்ளே நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே வந்து தெரியும் இல்லைங்களா? ஆனால் சில பேத்துனால இது வந்து ஒரு ப்ராப்ளமாக க்ரியேட் ஆகுது. பட் எல்லா நாட்டிலையுமே வந்து ஒரு சில குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க இல்லைங்களா? இதில் வந்து அகெயின்ஸ்டாக போவாங்க, இல்லை எல்லாத்துக்குமே ஒத்து போக மாட்டாங்க. பட் நம்ம எல்லா நாட்டிலையுமே வந்து என்ன அப்படி இருக்கிறோம்னு நினைக்கிறோம்னா யூனிட்டி இன் டைவர்சிட்டி இல்லையா? எல்லா நாட்டிலையுமே வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக வாழணும். ஸோ அதே மாதிரி வந்து நான் இந்தியன் பேரண்ட்ஸோ இல்லை அதர் கண்ட்ரீஸ்லேருந்து வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே இருக்கிறாங்க. ஸோ பேரண்ட்ஸ்க்கும் நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் பயப்படாதீங்க. ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இங்கே இருந்தாலுமே சரி, அவங்க சேஃபாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் க்ரியேட் பண்ணுற அளவுக்கு இல்லை. ஒரு இனிமேல் ஸ்டூடெண்ட்ஸ் ஐயோ ஏன்னா UKல இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் நடக்குதா, சிவில் வார் ஆரம்பிக்கப்படுதா, ஸோ நம்ம எப்படி UKக்குள்ளே இனிமேல் நம்ம வந்து ஸ்டூடெண்ட்டாக போக முடியுமா, இல்லை சேஃபா அப்படிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்க. UK வந்து ஒரு ரொம்பவே சூப்பரான கண்ட்ரி தான். ஸோ எல்லா கண்ட்ரியுமே வந்து பெஸ்ட் கண்ட்ரி தான் நான் சொல்லுவேன். பஸ் நம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ எல்லாருமே எல்லா கம்யூனிட்டிக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் தான் இருக்கணும்னு என்னை என்னையை பொறுத்த வரைக்கும் நான் அதுதான் சொல்ல வரேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற UK பீப்புளை கூட நான் சொல்லிக்கிறேன். ஏஷியன்ஸ் வந்து நான் ஸ்பெஷலி வந்து ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் சிட்டி சென்டர்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். நம்ம சேஃப்டி நம்ம கையில் தாங்க இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாமே சீக்கிரமாக நல்லா நார்மல் ஆகி பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்த கண்ட்ரி இந்த கண்ட்ரி மட்டும் இல்லை, நம்ம எல்லாம் இருக்கிற எல்லா தேசம் வேர்ல்டு லெவலில் வந்து பீஸ் பீஸ்ஃபுல் கண்ட்ரியாக இருக்கணும் அப்படிதான் எங்களோட ஆசை. ஒரு எல்லாத்தோட ஆசையும் அதுதான். ஸோ நம்ம எல் அதுக்காக எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, எங்கள் சர்ச்சில் கூட சில ரெஃப்யூஜிஸ் வந்தாங்க. வந்தோடனே அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாஸ்டர் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அவங்க டைப் அடிச்சு காட்டுறாங்க. ஏன்னா லாங்குவேஜ் ப்ராப்ளம்னால அவங்க டைப் பண்ணி அவங்க பாஸ்டர்கிட்ட காமிக்கும் போது அவங்க பாஸ்டர் ரீட் பண்ணுறாரு, எங்களை ஏன் எல்லாரும் வெறுக்கிறாங்க UKல பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க காமிக்கும் போது எங்கள் பாஸ்டர் வந்து ரொம்பவே இமோஷ்னல் ஆனார். இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, எல்லாருமே அவங்கள நேசிக்கிறாங்க, நீங்கள் முஸ்லீம்னு சொல்லி அப்படிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ப்ரேயரும் பண்ணாங்க. ஆர் எங்கள் சர்ச்லேயும் இந்த Southportல நடந்த அந்த குழந்தைங்களோட அந்த இதுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணோம். நாங்கள் எல்லாருமே ப்ரேயர் பண்ணாங்க. ஸோ எங் சர்ச்சாக இருக்கட்டும், நாங்கள் இங்கிலீஷ் சர்வீஸ்க்கு தான் போகிறோம். அங்கேயும் இருக்கிற மக்கள் ரொம்பவே ஸ்வீட்டு. பிரிட்டிஷ் பீப்புள் வந்து ரொம்பவே நல்லா பேசுவாங்க, ரொம்ப நல்லா நம்மளை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இதுக்கு மத்தியில் வந்து இப்படியும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கிறது தான் அது கஷ்டமாக இருக்குது. ஸோ நம்ம எல்லாருமே வந்து அந்த மாதிரி மக்களுக்காக ஜெபிச்சுக்கலாம், ப்ரேயர் பண்ணியிருக்கலாம். நீங்களும் வந்து எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம நாடு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்காக நான் வந்து நானும் ப்ரே பண்ணியிருக்கிறேன். அவர் சேஃபாக இருங்க. Good luck. Bye.